தொடுதிரை மடிக்கணினி வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக இருக்கிற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களுக்கு பிஜிடிஆர்பி ஜுவாலஜி, அதாவது விலங்கியல் பாடத்திட்டத்தினுடைய முழுமையான தொகுப்பிடவே தொடர்ந்து இந்த வீடியோ முழுவதுமாக நம்ம பார்ப்போம். வாங்க நம்ம பாடத்துக்குள்ள போகலாம். ஜுவாலஜி விலங்கியல் பாடத்திட்டம் யூனிட் ஒன் அலகு ஒன்று, வகைப்பாட்டியல், இரு சொற் பெயரிடும் முறை, முதுகெலும்பற்றவை மற்றும் முதுகெலும்புள்ளவை, அமைப்பு, வாழ்க்கை சுழற்சிகள் மற்றும் நோயூட்டும் முறை, protozoan, Entamoeba histolytica, Plasmodium vivax, Plasmodium falciparum, Plasmodium malariae, Plasmodium ovale, Trypanosoma gambiense மற்றும் லீஷ்மேனியா டோனோவானி, ஒட்டுண்ணிகளின் அமைப்பு மற்றும் வாழ்க்கை சுழற்சி, டீனியா சோலியம் அதாவது நாடாப்புழு, பேசியலோ இப்காட்டிகா, அஸ்காரிஸ் லூம்பிரிகாய்ட்ஸ் அமைப்பு மற்றும் வாழ்க்கை சுழற்சி, ஆம்பியாக்சிஸ், பலினோகிளாசஸ் உள்ளமைப்பு ஒப்பீடு, மூளை, இதயம் மற்றும் கழிவுநீக்க உறுப்பு, அசிடியன் மற்றும் பரிணாம முக்கியத்துவம், முதுகெலும்பு உள்ளவைகள் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்தவை, முதுகெலும்பு உள்ளவை மற்றும் பூச்சிகள், இந்தியாவின் மீன்வளம் போன்ற தலைப்புகளை உள்ளடக்கிய பிஜிடிஆர்பியில் முதல் யூனிட்டில் நாம் இந்த பாடத்தொகுப்புல பார்க்க போறோம். அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, பிஜிடிஆர்பி பாடம் முழுவதும் பத்து யூனிட்டுகளை இடம்பெற்றிருக்கிற முதுகலை பட்ட பாடத்திற்குட்பட்ட பாடங்கள் இடம்பெற்றிருப்பதான் பிஜிடிஆர்பி. அப்போ பிஜிடிஆர்பியில் நூத்தி பத்து மதிப்பெண்கள் பாடத்திட்டத்திலிருந்தும், முப்பது மதிப்பெண்கள் கல்வியில் இருந்தும், பத்து மதிப்பெண்கள் பொது அறிவு பாடத்திலும் ஆக மொத்தம் நூத்தி ஐம்பது மதிப்பெண்கள் உள்ளிட்ட பிஜிடிஆர்பி கேள்வித்தாள்கள் இடம்பெற்றிருக்கும். இது முதுகலை ஆசிரியர், குறிப்பாக கல்வி முதுகலை ஆசிரியர் நியமனத்திற்காக ஒரு தேர்வுதான் முதுகலை கல்வி. இதில் ஜுவாலஜி விலங்கியல் பாடத்தில் உள்ளடக்கிய பத்து பாடங்களை தொடர்ந்து நம்ம வீடியோ தொகுப்புல பார்க்க போறோம். பாடத்திட்டம் ஒன்று, அதே ஆங்கிலத்தில் classification, binomial nomenclature, Invertebrata and Chordata, structure and life history of pathogenic protozoan, Entamoeba histolytica, Plasmodium vivax, Plasmodium ovale, Plasmodium malariae, Plasmodium falciparum, Trypanosoma gambiense and Leishmania donovani, structure and life history of helminth parasites, Taenia solium, Fasciola hepatica, Schistosoma Ascaris lumbricoides, structure and life history of Ammoxus, Balanoglossus, Ascidian and their evolutionary significance, vertebrate, comparative anatomy, integument, brain, heart and urinogenital organ, economically important vertebrates and vertebrate pest, fishery resource of India. Next, முதலாவதாக உயிர்களில் தற்காலத்திய வகைப்பாட்டு முறைமைகள். அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணில் வெளியான லின்னேசின் சிஸ்டமா நூலின் முதல் பகுதியின் மூலமாக தோன்றினதான் இந்த உயிர்களில் தற்கால காலத்திய வகைப்பாட்டு முறைமைகள். அப்ப லின்னேசின் முறையில் ஒரு உயிரி அதன் இனம், சிறப்பினம் ஆகியவற்றின் பெயர்களால் குறிக்கப்படும். இதற்கு வேற பேருனா இரு சொற் பெயரிடும் முறை என்று அழைக்கிறாங்க. ஆங்கிலத்துல பைனாமின் நாமன் கல்ச்சர் என்று அழைக்கிறாங்க. கார்லஸ் லின்னேயஸினுடைய ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த சிஸ்டமா நூலின் முதல் பகுதியில தான் இந்த உயிர்களில் தற்காலத்திய வகைப்பாட்டு முறைமைகள் இடம்பெற்றுள்ளன. அப்ப இரு சொற் பெயரிடுதலுக்கான பொறுப்பினை பன்னாட்டு பொறுப்பாண்மை குழுக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளன. குறிப்பாக உயிரியலில் அறிவியல் பெயரிடுவதை கண்காணிக்க பல பெரும்பான்மை குழுக்கள் உள்ளன. அந்த பன்னாட்டு விலங்கியல் பெயரிட்டு முறை சட்டங்கள் I C U N, International Code Union of Zoological Nomenclature என்று அழைப்பாங்க. பன்னாட்டு விலங்கியல் பெயரிடல் முறை சட்டம் அப்போ உட்பட பெயரிட முடியும். அப்ப பெயரிடும் முறைகள் சட்டங்களாக தொகுக்கப்பட்டுள்ளன. இந்த சட்டங்களை மாற்று உரிமை அறிவியல் பேராண்மை களங்களுக்கே உண்டு. அப்போ பன்னாட்டு விலங்கியல் பெயரிடும் முறை சட்டம் International Code Zoological Nomenclature headquarters எங்க இருக்குன்னா நேஷனல் யூனிவர்சிட்டி ஆஃப் சிங்கப்பூர். சிங்கப்பூர்ல தான் அந்த ஐயூசிஎன் உடைய ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு. அப்போ உயிரியல் தற்காலித்த வகைப்பாட்டு முறைகளின் அடிப்படையில தான் பெயரிடுதலின் அடிப்படை விதிகள் வகைப்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ சூட்டப்படும் பெயர்களுக்கு ஒரு நிலைப்பு தன்மை தேவை. ஒரு தொகுப்பிற்கு ஒரே ஒரு நிலையான பெயர் மட்டுமே இந்த பெயரிடுவதில் உண்டு. முன்னுரிமை விதி, அதாவது ஒரு தொகுப்பிற்கு இரு பெயர்கள் இருப்பின் முதலில் வெளியான பெயர் ஏற்றுக்கொள்ளப்படும். இதற்கு தான் முன்னுரிமை விதி என்று அழைக்கிறாங்க. அப்போ ஒரு விலங்கை அறிவியலாளர் மாறுபட்ட பெயர்களால் குறிப்பிட்டால் அந்நிலைக்கு ஒரு பொருட்பன்மொழி என்று அழைக்கிறாங்க. இதில் ஒரு பெயர் மட்டுமே ஏற்புடைய பெயராகும். அப்ப முன்னுரிமை விதி அடிப்படையில் அப்பெயர் தீர்மானிக்கப்படுகிறது.
அடுத்ததாக இரு வேறுபட்ட தொகுப்புகளுக்கு ஒரே மாதிரியாக ஒலிக்கும் பெயர்கள் இருப்பின் அவற்றுக்கு ஒலி வடிவம் ஒத்த சொற்கள் என்று அழைக்கிறாங்க. இவ்விதம் ஒத்த ஒலி வடிவ சொற்களில் பழைய சொல் முன்னுரிமை பெறும். அடிப்படை விளக்கத்திற்கென பதப்படுத்தப்பட்ட உயிரி முக்கியத்துவம் பெறும். பிற இனங்களை அடையாளம் காண இதுவே நமக்கு அடிப்படையாக இருக்கிறது. இதற்கு மாதிரி கருத்து படிவம் என்று அழைக்கிறாங்க. இத்தகைய கருத்து படிவ அடிப்படையிலே இனங்களும் சிறப்பினங்களும் தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ காரல் லின்னியஸ் வெளியிட்ட பத்தாவது பதிப்பு, அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு நூலுக்கு முன்பாக பயன்பட்ட பெயர்கள் உரிமம் பெற்றவை என்று. அப்ப அறிவியல் பெயர்கள் பொதுவாக லத்தீன் மொழியில் அல்லது அந்த மொழியை சார்ந்தவையாக இருக்கும். பெயர்கள் வளம் சாய்ந்த சிறு எழுத்தாக எழுதப்பட வேண்டும். அப்போ இனத்தின் பெயர் ஒரே வார்த்தையாக இருத்தல் வேண்டும். அதன் முதல் எழுத்து பெரிதாக இருக்க வேண்டும். சிற்றினத்தின் பெயர் மட்டும் தனி பெயராகவோ அல்லது கூட்டு பெயராக இருக்கலாம். அப்போ தவறான மூலத்திலிருந்து ஒரு விலங்கின் பெயர் சூட்டப்பட்டால் அதற்கு தவறான பெயர் அல்லது நாமென் ஆம்பிக்குவம் என்று அழைக்கிறாங்க. இது முழுமையாக நிராகி நிராகரிக்கப்படுகிறது. ஆகவே ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் அதனுடைய அடிப்படையில், குறிப்பாக பெயரிடுவதின் அடிப்படை விதிகள், இந்த அடிப்படை விதிகளின் அடிப்படையில் தான் இந்த சூட்டப்படும் பெயர்கள் ஒரு நிலைப்புத்தன்மையாக இருந்து அது ஒரு நிலையான பெயராகவும், முன்னுரிமை விதி, அதே நேரத்தில் முன்னுரிமை விதி போல ஒளிவடிவம் ஒத்த சொற்கள், அடிப்படை விளக்கத்திற்கான பதப்படுத்தப்பட்ட உயிரினுடைய முக்கியத்துவம் இவன் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு நூலுக்கு முன்பாக பயன்படுத்தப்பட்ட பெயர்கள் மட்டுமே உரிமை பெற்றவை அன்று என்று அழைக்கிறாங்க. அப்ப அறிவியல் பெயர்கள் பொதுவாக லத்தீன் மொழியில அல்லது அம்மொழி சார்ந்தவையாக இருக்கும். பெயர்கள் எப்படி இருக்கணும்? வளம் சாய்ந்த சிறு எழுத்தாக எழுதப்பட வேண்டும். இனத்தின் பெயர் ஒரே வார்த்தையாக இருக்க வேண்டும். முதல் எழுத்து பெரிதாகவும் இரண்டாவது சிற்றினத்தின் பெயர் தனி பெயராக அல்லது கூட்டு பெயராக இருக்கலாம். அப்ப தவறான மூலத்திலிருந்து ஒரு விலங்கின் பெயர் சூட்டப்பட்டால் அதுக்கு தவறான பெயர் அல்லது நாமென் ஆம்பிக்குவம் என அழைக்கிறாங்க. இது முழுமையாக நிராகரிக்கப்படும். அடுத்ததாக முதுகெலும்பற்றவைகளின் பண்புகளில் முதல் பண்பு முதுகு நாண் கிடையாது. அதனாலதான் அதுக்கு முதுகெலும்பு அற்றவை என்று அழைக்கிறாங்க. இதயம் முன்பக்கம் அல்லது பின்பக்கமாய் இருக்கலாம். இரத்த ஓட்ட மண்டலம் திறந்த வகை அல்லது மூடியதாக இருக்கலாம். நரம்பு மண்டலம் முள்பக்கம் உடையதாக இருக்கும். ஒரு செல் மற்றும் பல செல் உயிர்களை கொண்டது. மாறுபட்ட தன்மையுடைய பல்வேறு விதமான பொய்க்கால்கள், எடுத்துக்காட்டு அமீபா, சூடோபோடியா, கசை இலைகள், குழு இலைகள் மூலம் நடைபெறுகின்றன. அப்போ முதுகெலும்பற்றவைகளில் முக்கியமான பண்புகளாக அது தனித்தோ அல்லது ஒட்டுண்ணியாகவே வாழும். உடல் உறுப்புகள், உறுப்பு மண்டலங்கள் எளிமையாக காணப்படும். இனப்பெருக்கம் பால் இனப்பெருக்கம் மற்றும் பாலிலா இனப்பெருக்க முறையில் நடைபெறும். அப்போ முதுகெலும்பு அற்றவைகளின் முக்கிய பண்புகளில் முதுகு நான்பு கிடையாது, இதயம் முன்பக்கம் அல்லது பின்பக்கம், இரத்த ஓட்ட மண்டலம் திறந்த வகை அல்லது மூடியதாக இருக்கலாம், நரம்பு நரம்பு மண்டலம் முள்பக்கமாக இருக்கும், ஒரு முன்பக்கமாக இருக்கும், ஒரு செல் மற்றும் பல செல் உயிர்களை கொண்டதாக இருக்கும். மாறுபட்ட தன்முடைய பல்வேறு விதமான பொய்க்கால்கள், கசை இலைகள், குறு இலைகள் மூலம் நடைபெறுகிறது. குறிப்பாக லொக்கோமோட்டிவ் தனித்தோ அல்லது ஒட்டுண்ணியாகவே வாழும். உடல் உறுப்புகள் எளிமையானதாக காணப்படும். இனப்பெருக்கம் both sexual as well as asexual ரீப்ரொடக்ஷன்ல பால் இனப்பெருக்கம் மற்றும் பாலிலா இனப்பெருக்க முறையில் நடைபெறுகிறது. அவ்வண்ணமாக முதுகெலும்புள்ளவைகளின் பண்புகளில் முதுகு பகுதியில் முதுகெலும்பும் அதைத் தொடர்ந்து அகச்சட்டகம் காணப்பெற்றால் அவைகள் முதுகெலும்புள்ளவைகள் என்று அழைக்கிறாங்க. குறிப்பாக உடற்குழி, மூவடுக்கு படலம், முதுகு நாண் மற்றும் நரம்பு வடம் ஆகியன காணப்படும். அப்போ முதுகெலும்புள்ளவைகளின் பண்புகளில் பல செல் உயிர்கள் மட்டுமே காணப்படும். ஈரிணை கால்கள் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கின்றன. அப்போ முதுகெலும்புள்ளவைகளில் விலங்குகள் குறிப்பாக தனித்து வாழுகின்ற பண்பை பெற்றுள்ளன. உறுப்பு மண்டலங்களும் உறுப்புங்களும் சிக்கலான அமைப்பையும் பெரிய வளர்ச்சியும் கொண்டுள்ளது. அப்போ அடிப்படை அழகான இருக்கிற செல்லு, செல்லெல்லாம் சேர்ந்தா திசு, திசுலாம் சேர்ந்தா உறுப்பு, உறுப்பெல்லாம் சேர்ந்தா உறுப்பு மண்டலம். அப்போ முழுமையான உயிரினமாக காணப்படும். அப்போ உறுப்பு மண்டலங்களும் உறுப்புகளும் சிக்கலான அமைப்பையும் பெரிய வளர்ச்சியும் கொண்டு காணப்படுகிறது. அவை முதுகெலும்புள்ளவைகளின் பண்புகளில் முக்கிய பண்பாக பால் இனப்பெருக்க முறையில் மட்டுமே இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. வேற முழு முதுகெலும்பு அற்றவைகளில் பால் இனப்பெருக்கம் மற்றும் பாலிலா இனப்பெருக்கம். அப்ப உறுப்பு மண்டலங்களும் உறுப்புகளும் சிக்கலான அமைப்பை பெரிய வளர்ச்சி கொண்டு காணப்படுவதால் இது முதுகெலும்புள்ளவை. குறிப்பாக முதுகெலும்புகளில் முதுகெலும்பும் அகச்சட்டமும் காணப்பெற்று ஈரிணை கால்கள் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கின்றன. தனித்து வாழுகின்ற பண்பை பெற்றுள்ளதுதான் முதுகெலும்புள்ளவைகளின் பண்புகளில் முக்கிய பண்பாக கருதப்படுகிறது. அடுத்ததாக முதுகெலும்பற்றவர்களின் பண்புகள். முதுகு நான் கிடையாது. கம்பேரிஷன், முதுகெலும்பற்றவையும் முதுகெலும்புள்ளவையும் நம்ம தொடர்ந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதுல இருந்து நம்மளுக்கு கேள்விகள் இடம்பெறும். அடுத்ததாக முதலாவதாக பிளாஸ்மோடியம். இந்த பிளாஸ்மோடியம் என்பது தொகுதி புரோட்டோசோவை சார்ந்தது. வகுப்பு வந்து ஸ்போரோசோவா, வரிசை வந்து ஈமோஸ்போரிடா. குறிப்பாக பிளாஸ்மோடியம் என இனத்தை சார்ந்த ஒட்டுண்ணிகள் தான் மலேரியா நோய்க்கு காரணமானவை. இந்த மலேரியாக்கு வேற நம்ம என்னன்னு சொல்லலாம், குளிர் காய்ச்சல் என்று அழைக்கிறாங்க. அப்போ பிரான்ஸ் நாட்டின் சார்லஸ் லாவெரன் என்பவர்தான் மலேரியா நோயிடவர்களின் ரத்தத்துல பிளாஸ்மோடியம் உயிர்களை முதன் முதலில், அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதாம் ஆண்டு கண்டுபிடிக்கிறாரு.
ரத்தத்தில் பிளாஸ்மோடியம், குறிப்பாக மலேரியாவை காஸ் பண்ணுகின்ற அந்த பிளாஸ்மோடியம் உயிர்களை முதன் முதலில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுல பிரான்ஸ் நாட்டின் சார்லஸ் லாவரன் என்பவர்தான் மலேரியா நோயுடையவர்களின் ரத்தத்தில் அந்த பிளாஸ்மோடியம், குறிப்பாக அந்த ஃபீமேல் அனாஃபிளக்ஸ் பெண் கொசு மூலமாக கடத்தப்பட்டு மலேரியாவை காஸ் பண்ணக்கூடிய அந்த பிளாஸ்மோடியம் உயிர்களை முதன் முதலில் கண்டறிந்தவர் சார்லஸ் லாவரன், பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். இயர் வருடம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது. அடுத்தது பிளாஸ்மோடியத்தின் நோய் உண்டாக்கும் தன்மை, இவன் அதனுடைய பரவல் முறை ஆகியவற்றை சர் ரொனால்ட் ரோஸ் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல விளக்கி இதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நோபல் பரிசினை பெறாரு. இப்போ பிளாஸ்மோடியங்களுக்கும் அனாப்ளஸ் கொசுக்கும் இடையில தொடர்பினை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு கிராசி என்பவர் மிக துல்லியமாக விளக்கிறாரு. அப்போ இந்த பிளாஸ்மோடியம் என்பது மலேரியா நோய்க்கு காரணமான ஒரு பிளாஸ் புரோட்டோசோவன் தான் பிளாஸ்மோடியம். அப்போ குறிப்பாக இந்த பிளாஸ்மோடியம் நான்கு வகையை சார்ந்தது. Plasmodium malariae, Plasmodium vivax, Plasmodium falciparum, Plasmodium ovale. அப்போ இது இதுல முக்கியமா அந்த மூன்றும் மனிதர்களுக்கு மலேரியா காய்ச்சலை விளைவை ஏற்படுத்துகிறது. இதற்கு குளிர் காய்ச்சல் என்று அழைக்கிறாங்க. முதலாவதாக ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதில் சார்லஸ் லாவரன் என்பவர் மலேரியா நோயுடையவர்களின் ரத்தத்துல பிளாஸ்மோடியம் உயிர்களை கண்டறிகிறார். அதனைத் தொடர்ந்து இந்த பிளாஸ்மோடியத்தின் நோயுண்டாக்கும் தன்மை, அதனுடைய பரவல் முறை ஆகியவற்றை சர் ரொனால்ட் ரோஸ் என்பவர், இந்திய இந்திய வம்சாவளியை சார்ந்தவர், இருபத்தைந்து ஆண்டுகள் இதில் ஆராய்ச்சி செய்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல இதை விளக்குறாரு. இதற்காக அவருக்கு அறிவியல் துறையில கொடுக்கிற மிக உயர்ந்த விருதான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நோபல் பரிசு எதற்காகனா மருத்துவத்துறைகளை கொடுக்குறாங்க. அப்போ அறிவியல் துறையில கொடுக்கிற மிக உயர்ந்த விருதுகளில் ஒன்றுதான் நோபல் பரிசு. அது இயற்பியல், வேதியியல் மற்றும் பிசியாலஜி, அதாவது மருத்துவம், இவன் இலக்கியம், அமைதி மற்றும் பொருளாதாரத்துக்கு வழங்குறாங்க. அப்ப மருத்துவத்துறையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நோபல் பரிசை பெற்றவர். குறிப்பாக பிளாஸ்மோடியத்தின் நோயை உண்டாக்கும் தன்மை, அதனுடைய பரவல் முறை ஆகியவற்றை கண்டறிந்த சர் ரொனால்ட் ரோஸ் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நோபல் பரிசை பெற்றார். அப்ப பிளாஸ்மோடியங்களுக்கும் அனாப்ளஸ் கொசு, குறிப்பாக பெண் அனாப்ளஸ் கொசு இடையே உள்ள தொடர்பினை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு கிராசி என்பவர் மிக துல்லியமாக விளக்கிறார். அப்போ பிளாஸ்மோடியம், இந்த பிளாஸ்மோடியம் வந்து ஒரு அகசெல் ஒட்டுண்ணியாக மனிதனுடைய உடல்களில் அகசெல் ஒட்டுண்ணியாக வாழ்ந்து அதனுடைய வாழ்க்கை சுழற்சிக்கென ஒரு முதுகெலும்பையும் ரத்தம் உறிஞ்சும் கொசுக்களும் விருந்து ஓம்பிகளாக தேவைப்படுகின்றன. அப்போ மனிதனுடைய உடலினுள் இந்த பிளாஸ்மோடியம் ஸ்போரோசைட் என்னும் நிலையை நுழைகின்றது. அப்ப மனிதனுடலில் இந்த பிளாஸ்மோடியம் என்ற மலேரியா நோயை, மலேரியா காய்ச்சலை உருவாக்கின்ற அந்த பிளாஸ்மோடியம் ஸ்போரோசைட் என்னும் நிலையை நுழைகின்றன.
குறிப்பாக அனாஃபிலக்ஸ் கொசுக்கள் இவற்றை மனிதர்களிடையே பரப்புகின்றன. குறிப்பாக வெக்டார் பாண்ட் டிசீஸ் சொல்லுவாங்க, புரோட்டோசோவன் டிசீஸ், பிளாஸ்மோடியம். அப்போ அனாஃபிலக்ஸ் பர்டிகுலரா பெண் அனாஃபிலக்ஸ் கொசுக்கள் இவற்றை மனிதர்களிடையே பரப்புகின்றன. அப்போ பிளாஸ்மோடியம் ஒரு அகசெல் ஒட்டுண்ணி, முதுகெலும்பியும் ரத்தம் உறிஞ்சும் கொசுக்களும் விருந்தியோம்பியாக தேவைப்படுது. மனித உடலுள்ள எப்படி நுழையுதுன்னா ஸ்போரோசைட். அப்ப அதனாலதான் இதுக்கு போரோசோவான்றாங்க. ஸ்போரோசைட் என்ற நிலையை ஏற்படுத்துகின்றனால தான் இது போரோசோவா. குறிப்பாக பெண் அனாப்ளஸ் கொசுக்கள் மனிதர்களிடையே பரவுகின்றன. அப்ப இதனுடைய வகைகள், பிளாஸ்மோடியத்தின் வகைகள், முதலாவது பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ், இரண்டாவதாக பிளாஸ்மோடியம் பால்சிபரம், மூன்றாவது பிளாஸ்மோடியம் மலேரியே, நான்காவது பிளாஸ்மோடியம் ஓவில்லே. இதுல பிளாஸ்மோடியம் பால்சிபரம் பிளாக் ஃபீவர், கருப்பு காய்ச்சலை உண்டாக்குகிறது. குறிப்பாக ஆப்பிரிக்கா போன்ற அண்டர் டெவலப்டு நாடுகளில் அதிகமாக இந்த பிளாஸ்மோடியம் பால்சிபரம் கருப்பு காய்ச்சலையும் ஈவன் அதனை அதை தொடர்ந்து அதிகமான ஃபேட்டல் டிசீஸாகவும் மாறுகிறது. குறிப்பாக ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி அன்று ஒவ்வொரு ஆண்டும் உலக மலேரியா வேர்ல்டு மலேரியா டே வந்து கொண்டாடுறாங்க, ஏப்ரல் இருபத்தைந்து. அப்போ Plasmodium vivax, Plasmodium falciparum, Plasmodium malariae, Plasmodium ovale என்ற நான்கு வகைகளை உள்ளடக்கியதான் இந்த பிளாஸ்மோடியம் அகசெல் ஒட்டுண்ணி. அப்போ பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கை சுழற்சியில் மனிதர்கள் இடைநிலை விருந்தோம்பிகளாகுவாங்க. பிளாஸ்மோடியத்தினுடைய வாழ்க்கையில மனிதன் தான் இன்டர்மீடியட் ஹோஸ்ட், கொசுக்கள் நிலையான விருந்தோம்பிகள். அப்ப இரண்டு இடங்களிலும் பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கைகள் வேறுபாடுகள் உண்டு. அப்ப மனிதனின் நிகழும் சுழற்சிக்கு பேர் தான் அது சைகோஸ்கலின்னு சொல்றாங்க. மனிதன் நிகழும் நிகழ்ச்சி சைகோஸ்கலி. அப்ப மனித உடனுள் பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கை சுழற்சியில புற சிவப்பணு சுழற்சி, அக சிவப்பு அணு சுழற்சி என இரு நிலைகள் உண்டு. புற சிவப்பணு, அக சிவப்பணு சுழற்சி என இரு நிலைகளிலும், குறிப்பாக புற சிவப்பணு சுழற்சி கல்லீரல்களிலும் லிவர்லையும், அக சிவப்பணு சுழற்சி இரத்த சிவப்பணுகளிலும் நடைபெறுகிறது. இது பிரிவியஸ் கொஸ்டின். அப்ப மனிதரில் நிகழும் அந்த பிளாஸ்மோடியம் மனிதரில் நிகழும் சுழற்சிக்கு பேர் தான் சைகோஸ்கலி. குறிப்பா புற சிவப்பணு சுழற்சி கல்லீரலிலும், அக சிவப்பணு சுழற்சி இரத்த சிவப்பணுகளிலும் நடைபெறும். புற சிவப்பணு சுழற்சி, இந்த சுழற்சி மனித கல்லீரல் செல்களில் பாலிலா இனப்பெருக்க முறையில் நிகழ்த்துகிறது. அப்போ புற அக என்ற இரண்டு முறையில் பார்த்தோம். அதுல புற சிவப்பணு சுழற்சி என்பது கல்லீரல்ல, குறிப்பா கல்லீரல் செல்களில் பாலிலா இனப்பெருக்க முறையில் நிகழ்த்தும். அப்ப அனாபிளஸ் கொசு, குறிப்பா பெண் அனாபிளஸ் கொசு கடிப்பினால் நமது உடலினுள் இந்த ஸ்போரோசைட்டுகள் நுழைகின்றன. அப்ப மலேரியா காசை, மலேரியா காய்ச்சலை கா விளைவிக்கின்ற அந்த பிளாஸ்மோடியம் அனாபிளக்ஸ் கொசு கடிப்பதனால், அந்த கொசு கடிப்பதன் மூலமாக நமது உடலினுள் ஸ்போரோசைட்டுகள் நுழைகின்றன. இவை நமது இரத்த ஓட்டத்தில் சட்டேறக்குரிய முப்பது நிமிடங்கள் சுற்றுகின்றன.
பின் இவை கல்லீரலின் உட்புறமுள்ள ரெட்டிகுலோ எண்டோதீலியல் செல்களில் தங்குகிறது. அப்ப அந்த ஸ்போரோசைட்டுகள் மனிதன் உடலில் நுழைந்து இரத்த ஓட்டத்துல முப்பது நிமிடங்கள் சுற்றி கல்லீரின் உட்புறம் உள்ள ரெட்டிகுலோ எண்டோதீலியல் செல்களில் தங்கி அந்த கல்லீரலில் இது கிரிப்டோசைட்டுகளாக உருப்பெறுகின்றன. முதல்ல ஸ்போரோசைட்டா உள்ளவாயி ரெட்டிகுலோ எண்டோசிலோ தெல்லில்களில் தங்கி ஈவன் கிரிப்டோசோயிட்டுகளாக உருப்பெறுவதுதான் இந்த புற சிவப்பணு சுழற்சி. இவை அதிக அளவில் உணவை உட்கொண்டு அளவில் பெரிதாக மாறுகிறது. அப்ப அந்த அளவில் பெரிதாகின்ற மாறுகின்ற நிலைகளுக்கு பேரு கிரிப்டோசைசாண்ட் என்று அழைக்கிறாங்க. இந்த டெர்மினாலஜில ரொம்ப முக்கியம், அந்த பாத்துங்க. கிரிப்டோசைசாண்ட். அப்ப அதிக அளவில், அதாவது கிரிப்டோசோயிட்டுகள் அதிக அளவில் உணவை கொண்டு பெரிய அளவில் உருப்பெருக்கிற நிகழ்வுக்கு பேரு கிரிப்டோசைசான். இச்செல்கள் பலவாக பிரிந்து கிரிப்டோ நீரோசோயிட்டுகளாக ரத்தத்தில் கலக்கும். அப்ப முதல்ல நுழையும் போது ஸ்போரோசைட்டு முப்பது இடம் சுழற்றி கல்லீரலில் உள்ள ரெட்டிகுலோ எண்டோத்தியல் செல்களில் தங்கி கிரிப்டோசோயிட்டுகளாக உருப்பெருச்சு அப்ப அதிக அளவில் உணவை உட்கொண்டு அளவில் பெரிதாகி இந்த இந்நிலைக்கு பேர் தான் கிரிப்டோசைசான்னு சொல்றாங்க. அப்ப செல்களில தான் அது மல் பலவாக பிரிந்து கிரிப்டோ நீரோசோயிட்டுகளாக ரத்தத்தில் கலக்கிறது. அப்போ இந்த இந்த ஃபீமேல், அதாவது மலேரியா காய்ச்சலை உண்டாக்கின்ற இந்த பிளாஸ்மோடியம், இந்த ஸ்போரோசைட்டுகள் கிரிப்டோநியூரோசோயிட்டுகளாக மாறி கல்லீரில் தங்குகின்ற காலங்கள் எவ்வளோன்னு பார்த்தோன்னா ஏழிலிருந்து பதினேழு நாட்கள். அப்ப கல்லீரலில் மட்டுமே, லிவர்ல மட்டுமே இந்த மலேரியாவை காஸ் பண்ணுகின்ற இந்த பிளாஸ்மோடியம் உடல் நுழையும் போது ஸ்போரோசைட்டுகளாக ஈவன் கல்லீரலின் உட்புறப்புள்ள ரெட்டிகுலோ எண்டோத்திரியல் செல்களில் தங்கி கிரிப்டோசோயிட்டுகளாக உருப்பெற்று ஈவன் வந்து கிரு கிரிப்டோசைசாண்டுகளாக மாறி கிரிப்டோ நீரோசோயிட்டுகளாக ரத்தத்தில் கலந்து கல்லீரலில் மட்டும் தங்குகின்ற காலம் ஏழு முதல் பதினேழு நாட்கள். அடுத்ததாக அக சிவப்பணு சுழற்சி. அப்போ சிவப்பணுக்குள் நுழையும் கிரிப்டோ மீரோசோயிட்டுகள் அங்குள்ள பொருட்களை எல்லாம் அது உணவாக உட்கொள்ளும். அப்போ ஏற்கனவே நாம புற வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல்னு பார்த்தோம். அக சிவப்பணு சுழற்சி எங்க நடைபெறுதுன்னா சிவப்பணுக்கள், ரெட் பிளட் கார்பஸ் எல்லாம் நடக்கும். அப்போ சிவப்பணுக்கள் நுழையும் கிரிப்டோமிரோசோயிட்டுகள் அங்குள்ள பொருட்களை உணவாக உட்கொள்கின்றன. பின் அவை என்னவா மாறுதுன்னா அமீபா நிலை. அப்ப அமீபா நிலை என்ற வினையை பெறுகின்றன. இந்த நிலையில தான் அது ட்ரோபோசோயிட்டுகள் என அழைக்கப்படுகிறது. அப்போ சிவப்பணுக்குள்ள நுழையும் போது கிரிப்டோமிரோசோயிட்டுகள், அப்ப அதுக்கான உணவெல்லாம் அங்க இருக்கிற பொருட்களை உணவாக எடுத்துக்குது. இந்த நிலை வந்து பார்த்தோன்னா அமீபா நிலை என வினையை பெற்று இவை ட்ரோபோசோயிட்டுகள் என அழைக்கிறாங்க. இதன் மையத்தில் தோன்றும் நுண்குமிழி குறிப்பாக உட்கருவை ஓரத்திற்கு தள்ளிவிடும். அப்ப மோதிர அமைப்புடைய நிலைக்கு முத்திர மோதிர நிலை என்று அழைக்கிறாங்க.
அப்போ இந்த மையத்துல ட்ரோபோசோயிடுகள் மையத்துல தோன்றும் நுண்குமிழி உட்கருவை ஓரத்திற்கு தள்ளுகின்ற அந்த மோதிர அமைப்புடைய நிலைக்கு பேரு முத்திரை மோதிர நிலை என்று அழைக்கிறாங்க. இதன் பின் இவை நுண்குமிழியை இழந்து அளவில் பெரிதாகி நுண்குழுவை என்ன நுண்குமிழியை இழந்து அளவில் பெரிதாகி கைசாண்டு நிலையை பெறுகிறது. உள்ள வரும்போது கிரிப்டோமெரோசோயிட்டுகள் அமீபாய் நிலை, முத்திர மோதிர நிலை, அடுத்தது கைசாண்டி நிலையை பெறுகின்றன. அப்ப அந்த கைசாண்டுகள் பலவாக பிரிந்துதான் மீரோசைட்டுகளாக மாறுகிறது. அந்த மாறின பிறகு இவை ஈமோசோயின் என்னும் நச்சு காய்ச்சலுக்கு காரணமாகிறது. அப்போ மலேரியாவுடைய வாழ்க்கை சுழற்சியில அகசிவப்பணு அகசிவப்பணு சுழற்சியில ஈமோசோயின் என்னும் நச்சு காய்ச்சலுக்கு காரணமாக மாறுகின்றன. அப்ப மீரோசோயிட்டுகள் ஏன்னா ஏற்கனவே சைசாண்டுகள் பலவாக பிரிந்துதான் மீரோசைட்டுகளாக மாறுகின்றன. அப்ப அந்த மீரோசைட்டுகள் மீண்டும் சிவப்பணையை தாக்கலாம். இதற்கு இதை என்ன சொல்றாங்க? உள்நோய் பரவல் என்று அழைக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் சிவப்பனை ரத்த சிவப்பனை தாக்கும் போது அது உள்நோய் பரவல் என்று அழைக்கிறாங்க. அப்ப இவ்வாறு ரத்தத்தில் நிகழும் சுழற்சிக்கு கோல்கையின் சுழற்சி அல்லது சைகோனின் என்று அழைக்கிறாங்க. இதுல மூன்று நிலைகள்லாம் இருக்கு. அப்ப ரத்தத்தில் நிகழும் சுழற்சி, அதாவது மலேரியாவை காஸ் பண்ணுகின்ற பிளாஸ்மோடியம், பிளாஸ்மோடியத்துடைய அகசிவப்பணு சுழற்சி, ரத்தத்தில் நிகழும் சுழற்சிக்கு பேரு கோல்கையின் சுழற்சி அல்லது சைகோகினி என்று அழைக்கிறார். அப்ப பல சுழற்சிக்கு பின் சில மீரோசைட்டுகள் கேமிட்டோசைட்டுகளாக உருப்பெறுகின்றன. அப்ப மேக்ரோ மைக்ரோ என இரு வகை கேமிட்டோசைட்டுகள் தோன்றுகிறது. அப்ப பல்வேறு விதமான சுழற்சிக்கு பின் தான் இந்த மீரோசைட்டு கேமிட்டாக கேமிட்டோசைட்டாக மாறி அது மேக்ரோ மைக்ரோ, மேக்ரோனா பெருசு மைக்ரோனா சின்னது என இரு வகை கேமிட்டோசைட்டுகளை தோன்றுகின்றன. அப்ப மேக்ரோசைட்டுகளின் உட்கரு ரொம்ப ரொம்ப சின்னது. அப்ப சைட்டோபிளாசத்தில் அடர்ந்த உணவு உண்டு. மைக்ரோ கேமிட்டோசைட்டுகளின் உட்கருக்கள் பெருவா பெருசாக இருக்கும். ஏற்கனவே மேக்ரோசைட்டுகளின் உட்கரு சின்னதா இருக்கும். ஆனா அது சைட்டோபிளாஸில் அடர்ந்த உணவை கொண்டு ஈவன் மைக்ரோ கேமிட்டோசைட்டுகளின் உட்கருகள் பெருசாக காணப்படும். அது வந்து சைட்டோபிளாசத்துல தெளிவாக காணப்படும். இவை ஒரு கொசுவினில் நுழைதல் வேண்டும். அப்போ கொசுவினுடைய சுழற்சிக்கு பேரு ஸ்போரோகனின் அழைக்கிறாங்க. கொசுவினுடைய பர்டிகுலர் அந்த கொசு பெண் அனாபிலஸ் கொசு. குறிப்பா பெண் அனாபிலஸ் கொசுக்கள் தான் பிளாஸ்மோடியங்களை பரப்புகின்றன. பிளாஸ்மோடியம் என்பது குளிர் காய்ச்சல். குறிப்பிட்டா குறிப்பாக கேமிட்டோசைட்டுகள் பல மாறுதல்களை அடைந்து கேமிட்டுகள் எனும் இனப்பெருக்க செல்களாக மாறுகிறது. இதற்கு கேமிட்டோகலி என்று அழைக்கிறாங்க. அப்போ கொசுவினுடைய சுழற்சிக்கு பேரு ஸ்போரோகனி. அதுல பெண் அனாபிலஸ் கொசு பிளாஸ்மோடியங்களை பரப்புது. அதுல கேமிட்டோசைட்டுகள் பல மாறுதல்கள் அடைந்து கேமிட்டுகள் என இனப்பெருக்க செல்களாக மாறி அது கேமிட்டோகனி என்று அழைக்கிறாங்க. அடுத்து கேமிட்டோகனி. இந்நிகழ்ச்சி கொசுவின் உணவு பாதையில நகலமா.
அப்ப என்னென்ன பார்ட்டு ஸ்பெசிபிக்கான சைட்ஸை பார்த்துங்க. கல்லீரல் நடைபெறுது, ஈவன் ரத்த சிவப்பணுக்கள் நடைபெறுகிறது. குறிப்பாக கேமிட்டோகனி என்பது கொசுவின் உணவு பாதையில நிகழ்தான். அதில் மைக்ரோ கேமிட்டோசைட்டுகளின் உட்கரு பலவாக பிளந்துதான் அது சைட்டோபிளாசம் பிரிவடைகிறது. அப்ப அந்த சைட்டோபிளாசம் பிரிவடைகிற போது அது கதிர் வடிவில் பல மைக்ரோ கேமெட்டுகளை தோன்றும். இதற்கு பேரு எக்ஸோபிளாஜிலேஷன் என்று அழைக்கிறாங்க. ஓகே, அடுத்ததாக இனப்பெருக்க செல்களின் ஒருங்கிணைப்பும் ஸ்போரோகனியும். அதாவது கொசுவினில் இரைப்பையினுள், இப்போ இரைப்பைக்குள்ள வந்துருச்சு, கொசுனுடைய இரைப்பையினுக்குள்ள மைக்ரோகேமிட்டும் மேக்ரோகேமிட்டும் இணைகிறது. அப்போ மைக்ரோகேமிட்டும் மேக்ரோகேமிட்டும் எங்க இணையுதுன்னா கொசுவுடைய இரைப்பையினில். இந்நிலையில் இவற்றின் உட்கருக்கள் ஒன்றுடன் ஒன்று கலந்து விடுகின்றன. அப்போ அதனுடைய உட்கருக்கள் இருக்கு இல்லையா, மைக்ரோகேமிட் மேக்ரோகேமிட்டுகள் ஒன்று இணையும் போது அவற்றுடைய உட்கருகள் ஒன்றுடன் ஒன்று கலந்து விடுகின்றன. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிங்கமி என்று அழைக்கிறாங்க. அப்போ கொசுனுடைய இனப்பெருக்க செல்களின் ஒருங்கிணைப்பும் ஸ்போரோகனியும் உருவாத நிகழ்ந்து தொடருது. இந்த நிகழ்ச்சியில் தோன்றும் இணைவு செல்லிற்கு கருமுட்டை அல்லது சைகோட் என்று அழைக்கிறாங்க. அப்ப கருமுட்டை நகரும் தன்மை உடையதா, அதனால இதுக்கு இதனை நகரும் கருமுட்டை என்று அழைக்கிறாங்க. கருமுட்டை தன்னை சுற்றி ஒரு சிஸ்ட் உரையை அமைக்கும். இந்நிலையில் அக்கருமுட்டையை ஊசிட் என்று அழைக்கிறாங்க. அப்ப ஊசிட்டின் உட்கரு தொடர்ந்து பிரிவடையும். இதனால் பல நுண்ணிய கதிர் வடிவ ஸ்போரோசைட்டுகள் தோன்றும். அப்போ ஸ்போரோசைட்டுனா நம்மளுக்கு போரோசோவா என்று அழைக்கிறாங்க. ஏன் மலேரியாவை ஸ்போரோசைட்டுகளை உருவாக்குவதனால் தான் அதுக்கு ஸ்போரோசோவா என்று அழைக்கிறாங்க. குறிப்பாக ஊசிட்டின் கருமுட்டை நகரம் தன்மை உண்டு, நகரம் கருமுட்டை, அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்ட் உரை. இந்த நிலை வந்து அந்த கருமுட்டைக்கு வந்து ஊசிட் என்று அழைக்கிறாங்க. ஊசிட்டின் உட்கரு தொடர்ந்து பிரிவடையுது, ஒன்று ரெண்டு ரெண்டு அப்படியே பிரிவடையும் போது இதுல பல நுண்ணிய கதிர் வடிவ ஸ்போரோசைட்டுகளை தோன்றுகிறது. அப்ப பாத்தீங்கன்னா நான்கு வகையா கொடுத்திருக்கிறான். நான்கு வகையில இந்த பிளாஸ்மோடியத்தின் வகைகளில முதல் வகை வந்து பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ். இதனால் ஏற்படும் காய்ச்சல் பார்த்தீங்கன்னா வீரியம் குறைந்த காய்ச்சல். குறிப்பாக மூன்று நாட்களுக்கு நாற்பத்தி நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஏற்படுமா. குறிப்பா வந்து இந்த பிளாஸ்மோடியம் அந்த ஃபேர்னிட் எவ்வளோனா நூத்தி ஆறு டிகிரி ஃபேர்னிட்டுக்கு அளவுக்கு நம்மளுக்கு காய்ச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? அதனால தான் பிளாஸ்மோடியம் பார்த்தா இது குளிர் காய்ச்சல் என்று அழைக்கிறாங்க. இதனுடைய சிம்டங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளால அதிக பசியின்மையா இருக்கும், சில்னஸ் அதிகமாக ஏற்படும், ஈவன் வந்து ஹெட்டேக்காக இருக்கும், ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா மசில் இதெல்லாம் மசில்ஸ் எல்லாம் நம்மளுக்கு பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஃபீவர் திடீர்னு ஃபீவர் வரும், திடீர்னு சில்னஸ் ஆயிடுவாங்க. அப்போ அந்த பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் வந்து வீரியம் குறைந்த காய்ச்சல் மூன்று நாட்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஏற்படும். இரண்டாவது பிளாஸ்மோடியம் பால்சிபெரம், இது மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும், மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும். இதனால தான் அதுக்கு பிளாக் ஃபீவர், கருப்பு காய்ச்சலை ஏற்படுத்துகிறது. கீழே கொடுக்கப்பட்ட எந்த பிளாஸ்மோடியத்தின் வகைகள் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்துகின்ற விருலன்ட் ஃபேக்டர்னா ஆன்சர் வாஸ் பிளாஸ்மோடியம் பால்சிபெரம்.
அப்ப பிளாஸ்மோடியம் பால்சிபரம் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மூன்றாவது பிளாஸ்மோடியம் மலேரியா, இது நான்கு நாட்களுக்கு ஒரு முறை ஏற்படும். நான்காவது பிளாஸ்மோடியம் ஓவிலே மூன்றாவது நாளில் காய்ச்சலை தோன்றும். அப்போ நான்கு வகைகளில பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் வீரியம் குறைந்த காய்ச்சல், ஈவன் பிளாஸ்மோடியம் பால்சிபரம் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும். பிளாஸ்மோடியம் மலேரியா நான்கு நாட்களுக்கு ஒரு முறை காய்ச்சலை உண்டாக்கும். பிளாஸ்மோடியம் ஓவிலே மூன்றாவது நாளில் காய்ச்சலை தோன்றும். அப்போ முதல் செஷன்ல நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா முதலாவதாக சிலபஸை பார்த்தோம். சிலபஸ்க்கு அடுத்து இந்த முதுகெலும்புள்ளவனுடைய பண்புகள், முதுகெலும்பற்றவருடைய பண்புகள் பார்த்தோம். பிளாஸ்மோடியத்தின் வகைகளை பார்த்தோம். ஆகவே இதை தொடர்ந்து அடுத்த வீடியோல நம்ம புரோட்டோசோவனை பத்தி நம்ம பார்ப்போம். Thank you.